Welcome Bangalore to Salem. Varalakshmi நோம்புக்காக நான் Mysore Pak பண்ணியிருக்கேங்க, சூப்பரான டேஸ்ட்டில். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. இது வந்து olden days இல் இருக்கிற Mysore Pak மாதிரி செஞ்சுருக்கேன். அது எப்படி செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். முதல்ல 200 கிராம் மாவை நான் வறுத்துக்கிட்டேன். அடி பிடிக்காது, அதாவது கருகாமல் வறுத்துக்கணும், பார்த்து வறுக்கணும். வறுத்தது ஒரு பவுலில் சேர்த்திடலாம். பிறகு இன்னொரு வாணலியில் நாம் ஆயில், அதாவது கெட்டியான வாணலியாக இருக்கணும். அதில் வந்து ஒரு கிளாஸ் அளவு சர்க்கரை போட்டுக்கணுங்க. பிறகு அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிடணும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த அதாவது கடலை மாவில் நான் பாதாம் மிக்ஸ் பவுடரையும் கலக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்கிறதுக்காக நான் அதையும் கொஞ்சம் சேர்த்துறேன். நிறையா சேர்த்தல, கொஞ்சமாக சேர்த்துறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துறேன். இப்போ ரெண்டையுமே சலிச்சிடலாம். நல்லா கட்டி பதம் வராத அளவுக்கு நம்ம சலிச்சிடணும். இப்போது சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம ஊற்றி இதை கலக்கி விடணும். பிறகு இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு சின்ன கப்பில் ஆயில் ஊற்றி கலந்து விடணும். நம்ம நெய் ஊற்றி கூட செய்யலாம். நம்ம ரொம்ப திகட்டிடும். நம்ம எல்லாத்தையும் நெய்யே ஊற்றி செஞ்சோம்னா ரொம்ப திகட்டும். அதனால் நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஃபஸ்ட்டு நான் ஊற்ற போகிறேன். கடைசியாக நம்ம தான் நெய் ஊற்றணும். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாங்க. ஒரு பாதி அளவு ஊற்றிட்டு நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது சூடாயிட்டிருக்கு. அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம விரலில் நடுவில் ஒரு கோடு வர மாதிரி நாம் பார்க்கணும். சும்மா பிசு பிசுன்னு இல்லாமல் இன்னும் அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு போகணும். பாருங்கள், இந்த அளவு கோடு வர அளவு, ஒரு நூல் வர அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நெய்யை வந்து உருக்கிக்கலாம். சிம்லேயே வச்சு ஒரு பக்கம் அடுப்பில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ ஒட்டுது பாருங்கள். இப்போ நாம் அந்த மாவை வந்து இதில் கலந்து விட்டுடலாம். நல்லா கலக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம எங்கேயுமே எந்த வேலையும் செய்யாமல் இதையே பார்த்து நின்று கலக்கணுங்க. நம்ம ஒரு செகண்டு நம்ம இப்படி திரும்பினா கூட அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மீடியமில் வைக்கணும் ஃப்ளேம்.
பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு நல்ல பதத்துக்கு வருங்க. ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து கடைசி பதம்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி நல்லா கிண்டி விடலாம். ஓரளவு பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்துட்டுருக்கு. மைசூர் பாக்குனாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தாங்க. இதோடைய டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா ஸ்வீட்டை விட எனக்கு Mysore Pak தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு Mysore Pak பிரியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் பழைய காலத்து மைசூர் பாக்கும் கிடைக்கிது இப்போது. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றியாச்சு. ஓரளவு பதம் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ட்ரேயில் எடுத்து வச்சிடலாம். நல்லா பாருங்கள், கெட்டி பதமாக வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ரொம்ப விட்டுட்டோம்னா முருகலாக ஆகிடும். அதனால் நம்ம எடுத்துடணும். பாருங்கள் எப்படி வருது. இந்த மாதிரி இருக்கும்போதே எடுத்துடலாம். இப்போ ட்ரேயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நெய் ஊற்றி நான் தடவி விட்றேன். ஒரு ட்ரே ஃபுல்லாக இந்த Mysore Pak வராது, கொஞ்சமாக தான் 200 கிராம் அளவு தான் இருக்கிறதுனால நான் ஃபுல்லாகவே தடவிடுறேன். எது எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த ட்ரே அளவு போடணுன்னா 1 கிலோ மாவு போட்டால் தான் இந்த ட்ரே அளவு ஆகும். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போது ட்ரேயில் நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி வருது. இந்த மாதிரி வரணும். பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி தெரியுது. இதை வந்து நம்ம நல்லா பரப்பி விடணும். நான் பரப்பி விடுறது ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ நான் நீளமாக போட்டு ஓரளவு இது பண்ணிட்டேன். அதாவது ஆற வச்சுட்டேன் ஃபேனுக்கு அடியில். இந்த 7 மணி பூஜை செய்யணும். அதுக்காக அவசர அவசரமாக நான் இந்த Mysore Pak செஞ்சிட்ருக்கேங்க. சீக்கிரமாக ஆறிடுச்சுன்னா சாமிக்கு நம்ம படைக்கலாங்கிறதுக்காகவே நான் இந்த Mysore Pak மடமடமடன்னு செஞ்சிட்ருக்கேன். எப்போ காயுமோன்ட்டு நான் காத்துட்ருக்கேன். கொஞ்சம் காஞ்சால் கூட போதும், சாமிக்கு படைச்சி நம்ம கும்பிட்டுறணும். 7 மணிக்கு ஒரு தடவை கும்பிட்டே ஆகணுங்க. சாமி இருக்கும்போது 3 வேளையும் கும்பிடணும். இப்போ நான் சாமிக்காக தாய்க்காக நான் இதை எடுத்து வைக்கிறேன். செஞ்ச உடனே நம்ம வச்சு பூஜை செய்கிறதுக்காக நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். டேஸ்டியான மொறுமொறுப்பான அந்த காலத்து Mysore Pak ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.